Finished!
6 மாசம் முன்னாடியா?
என்ன பாஸ்டர்? ஓ இல்லை, 2 இயர்ஸ் முன்னாடி.
ஓ, 2 இயர்ஸ் முன்னாடி. Okay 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 okay.
6 மாசம்தான் இருப்பாருன்னு டாக்டர் சொன்னவர். அவர் நீங்க ப்ரே பண்ணி அந்த வைரஸ் எல்லாம் செத்து நல்லா இருந்தவர்.
Amen, amen, amen.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது எசேக்கியேல் 18ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். மனம் திரும்புங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். சாகிறவனுடைய சாவை நான் விரும்புகிறது இல்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கானான் தேசத்தை கர்த்தர் இஸ்ரவேலருக்கு கொடுக்கும்போது அங்கு 6 அடைக்கலா பட்டணங்களை உண்டாக்கும்படி சொன்னார். அந்த அடைக்கலா பட்டணத்தை குறித்த பிரமாணத்தை நாம் எண்ணாகமம் 35ஆம் அதிகாரத்தில் நம்மால் படிக்க முடிகிறது. பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, கைப்பிசகாய் ஒருவனை கொன்று போட்டவன் ஓடி போயிருக்கத்தக்க அடைக்கல பட்டணங்களுக்காக சில பட்டணங்களை குறிக்க கடவீர்கள். கொலை செய்தவன் நியாய சபையிலே நியாயம் விசாரிக்கப்படும் முன் சாகாமல் பழி வாங்குகிறவன் கைக்கு தப்பி போயிருக்கும்படி அவைகள் உங்களுக்கு அடைக்கல பட்டணமாயிருக்க கடவது என்று எண்ணாகமம் 35ஆம் அதிகாரம் 11, 12 வசனங்களில் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட கொலை போன்ற குற்றம் புரிந்தவர்கள் ஓடிப்போய் காவல் நிலையத்தில் அடைக்கலம் புகுவதை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து அங்குள்ள பதிவேட்டிலே கையெழுத்திடுகிறார்கள். அப்படி செய்யும் போது அவர்களுடைய ஜீவனுக்கு ஒரு பாதுகாப்பு ஏற்படுகிறது. பிரியமானவர்களே, அடைக்கல பட்டணத்தின் முக்கியமான நோக்கம் சாகிறவனுடைய சாவை கர்த்தர் விரும்புகிறது இல்லை என்பதுதான். உலக பிரகாரமாக ஒருவனுக்கு அடைக்கலம் தருவதற்கு 6 பட்டணங்கள் இஸ்ரவேல் தேசத்திலே இருந்தன. ஆனால் ஆவிக்குரிய விதத்திலே உங்களுடைய ஆத்துமாவிற்கு அடைக்கலம் தரக்கூடிய ஒரே பட்டணம் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துதான். அவர் ஒருவரே உங்கள் ஆத்துமாவில் நித்திய ஜீவனை அவர் தருகிறார். இயேசு கிறிஸ்து சொன்னார், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான்.
பிரியமானவர்களே, ஒரு மனிதன் உலக பிரகாரமாக மரணம் அடைந்தாலும் அவன் ஆத்துமா தேவ பிரசன்னத்தில் சுகித்திருக்கும். அது மட்டுமல்ல, அவரை விசுவாசிக்கிறவன் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான். அதுதான் சாகிறவனுடைய சாவை நான் விரும்புகிறது இல்லை என்று கர்த்தர் சொல்லுவதன் ரகசியமாகும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, வேதத்திலே அப்னேர் என்ற ஒரு நல்ல தளபதி இருந்ததை நாம் பார்க்கிறோம். அவன் சவுல் ராஜாவின் படைத்தலைவன். அவன் அடைக்கல பட்டணத்திற்கு ஓடி வருவதற்கு முன்பாக தாவீதின் படைத்தலைவனாகிய யோவாப் அவனை கொன்று போட்டார். அடைக்கல பட்டணம் மிக அருகில்தான் இருந்தது. அப்னேர் அந்த அடைக்கல பட்டணத்திற்குள் ஓடி போயிருந்தால் தப்பி இருந்திருக்கலாம். அப்னேருக்காக தாவீது புலம்பும் போது, உன் கைகள் கட்டப்படவும் இல்லை, உன் கால்களில் விலங்கு போடப்படவும் இல்லை, துஷ்டர் கையில் மடிந்து போகிறது போல மடிந்தாயே என்று 2 சாமுவேல் 3:34 தாவீது அதை சொல்லி புலம்பி பாடினதை நம்மால் பார்க்க முடிகிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கும் நீங்கள் அடைக்கல பட்டணத்தின் அருகில்தான் இருக்கிறீர்கள். கடைசி மூச்சு இருக்கும் வரைக்கும் நம்பிக்கை உண்டு. ஆகவே பிரியமானவர்களே, உனக்கு கிடைத்த இந்த நாளிலாகிலும் உன் சமாதானத்துக்கு ஏற்றவைகளை நீ அறிந்திருந்தாயானால் நலமாயிருக்கும் என்று நம் ஆண்டவராகிய இயேசு சொன்னார். பிரியமானவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்போடு உங்களை அடைக்கல பட்டணத்துக்கு அழைக்கிறார். இன்றைக்கு சரீர மரணம் மாத்திரமல்ல, உங்கள் ஆவியும் பாவத்தினாலும் கொடூரத்தினாலும் உங்கள் உள்ளான மனுஷன் அழிந்து கொண்டிருக்கிறான். அவனை அழிக்கும்படி பிசாசானவன் சுற்றி திரிகிறான். கர்ஜிக்கிற சிங்கத்தை போல எவனை விழுங்கலாம் என்று அவன் வகை தேடி சுற்றி திரிகிறான். எப்படியாவது மனுஷனை நான் அழிக்க வேண்டும், அவன் ஆத்துமாவை அழிக்க வேண்டும், அவன் தேவனிடத்தில் சேரக்கூடாது, அவனை பாவத்தில் விழப்பண்ணி தன்வசப்படுத்தி அவனை நரகத்துக்கு அழைத்து கொண்டு போக வேண்டும் என்பதுதான் பிசாசின் தந்திரமான செயலாக இருக்கிறது. அழிக்க தேடுகிறவன், கொல்ல தேடுகிறவன் கொலை பாதகன் என்று வேதம் சொல்லுகிறது. அவன் ஆதி முதல் கொண்டு மனுஷ கொலை பாதகன். ஆக பிரியமானவர்களே, இந்த பிசாசின் பிடியிலிருந்து விலகுவதற்கு நாம் கிறிஸ்து என்னும் இந்த அடைக்கலா பட்டணத்திற்குள் நாம் வர வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்கிறது. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் கிறிஸ்து இயேசுவை விட்டு தூர இருப்பீர்கள் என்று சொன்னால் இந்த நாளிலே அவருக்குள் வாருங்கள், அவரை உங்களுக்குள் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
அவர் மேல் விசுவாசம் வைத்து உறுதியாய் நில்லுங்கள். அவரிடத்திலே நீங்கள் அடைக்கலம் வருவீர்கள் என்று சொன்னால், வேதம் சொல்லுகிறது, அவர் நம்முடைய பிரதான ஆசாரியர், என்றென்றைக்கும் அவர் மரிப்பதில்லை. ஆக இந்த அடைக்கலா பட்டணமாகிய இந்த கிறிஸ்து இயேசுவுக்குள் நீங்கள் வருவீர்கள் என்று சொன்னால் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும், உங்கள் குற்றங்களை என் இயேசு மன்னிப்பார். நீங்கள் மனம் திரும்பி பாவ அறிக்கை செய்து பாவங்களை விட்டு விடுகிறேன் என்று சொல்லுகிற பொழுது, உண்மையாய் உத்தமமாய் தேவ சமூகத்தை நீங்கள் நாடுகிற பொழுது, நிச்சயமாகவே இந்த இயேசு கிறிஸ்து என்னும் அடைக்கலா பட்டணத்தில் உங்களுக்கு ஒரு இடம் உண்டு. அவர் என்றென்றைக்கும் மரியாத நல்ல ஆசாரியன். பழைய ஏற்பாட்டு காலத்திலே ஆசாரியன் மரித்து போவான் என்று சொன்னால் நிச்சயமாகவே அந்த பாவியான மனுஷனுக்கு அங்கே பாதுகாப்பு இல்லை. ஆனால் இங்கே இந்த தேவனாகிய கர்த்தர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்றென்றைக்கு மரியாத பிரதான ஆசாரியராக நமக்கு இருக்கிறார். ஆக நம்முடைய ஆத்துமா அழிந்து போகாதபடிக்கு நாம் எல்லோரும் தேவ சமூகத்தில் வந்து நிற்கும்படிக்கு, தேவ சிங்காசனத்தில் அவர் அருகில் அமரும்படிக்கு, அந்த உன்னத இடத்திலே நாம் போய் சேரும்படிக்கு, அந்த பரலோக ராஜ்யத்தை நாம் சேரும்படிக்கு, நித்திய ஜீவனை நாம் பெற்றுக் கொள்ளும்படிக்கு நிச்சயமாகவே என் கிறிஸ்து இயேசு உங்களுக்காக அவர் பரிந்து பேசுகிறவர், வழக்காடுகிறவர். நிச்சயமாகவே இந்த கிறிஸ்து இயேசுவை இறுகமாய் பற்றி கொள்ளுங்கள். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, ஒருவேளை புதிதாக நீங்கள் இயேசுவை அறிந்திருக்கலாம். நிச்சயமாகவே இந்த இயேசுவை அறிந்து கொள்ளுங்கள். இவர் உங்களுக்கு அடைக்கலம் கொடுப்பார், உங்கள் குடும்பங்களை மறுபடியும் கட்டுவார், உங்கள் சூழ்நிலைகளை மாற்றி தருவார். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. அனாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. கிருபையும் இரக்கமும் நிறைந்தவரே, நித்தமும் எங்கள் ஜெபத்துல உம்முடைய வல்லமை நீர் வெளிப்படுத்துகிறீர் அப்பா, உம்முடைய மகிமையை நீர் வெளிப்படுத்துகிறீர் சுவாமி. இதில் ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து வருகிறீர். நித்தமும் நித்தமும் புதிய கிருபையால் எங்களை தாங்குகிறீர். நித்தமும் நித்தமும் எங்களை வழி நடத்துகிறீர். நித்தமும் நித்தமும் எங்கள் மேல் கண்களை வைத்து எங்களுக்கு ஆலோசனை சொல்லுகிறீர். நித்தமும் நித்தமும் நீர் எங்களுக்கு முன்பாக சென்று எங்கள் பாதைகளை சுவைப்படுத்துகிறீர். எங்களுக்கு வரும் தீமைகள் எல்லாவற்றிலும் இருந்து நீர் எங்களை பாதுகாத்து எங்களை வழி நடத்துகிறீர். எங்கள் பாதைகளை விசாலமாக்குகிறீர். எங்கள் வழிகளெல்லாம் உம்முடைய வார்த்தையானது எங்களுக்கு தீபமாக எங்களை செம்மையான பாதையில் அது நடத்துகிறது.
உன்னதமான எங்கள் ஆண்டவரே, உம்மை தேடுகிற ஒருவரும் வெட்கப்பட்டு போவதில்லை. உம்முடைய முகத்தை தேடுகிற ஒருவருடைய முகமும் வெட்கப்படாது. நிச்சயமாகவே ஒருவரையும் நீர் கைவிடுகிறது அல்ல. இன்றைக்கும் அநேகர் சொல்லும் சாட்சி, எவ்வளவோ நெருக்கங்கள், போராட்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் வந்தாலும் அவர் நித்தமும் எங்களை போஷிக்கிறார். எங்களுக்கு தேவைகளை அவர் சந்திக்கிறார். நெருக்கங்கள் தான், போராட்டங்கள் தான், நிந்தைகள் தான், அவமானம் தான். ஆனாலும் எங்களை நித்தமும் அவர் போஷித்து எங்களை வழி நடத்துகிறார். நிச்சயமாகவே காட்டு புஷ்பங்களுக்கு இவ்வளவாய் உடுத்துவிப்பார் என்று சொன்னார். காக்கைக்கும் காக்கை குஞ்சுக்கும் அவர் ஆகாரங்களை கொடுப்பார் என்று சொன்னார். திமிங்கலத்துக்கே நித்தமும் ஆகாரத்தை கொடுத்து அதை போஷிப்பார் என்று சொன்னார். நம்மை நடத்துவது நிச்சயம். இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் அப்பா, இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு மேலும் என் தேவனுடைய வல்லமை இப்பொழுது இறங்கட்டும். வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே மகிமை இறங்கட்டும் அப்பா. ஒருவரையும் கைவிடாத என் ஆண்டவர், ஒருவரையும் பிசாசின் கையில் விட்டு கொடுக்கிற தேவன் அல்ல. ஆமராஜா, இருளை விலக்குகிறவர், அந்தகார கிரியைகளை துரத்துகிறவர், புதிய வாழ்க்கை புதிய வாழ்வை கொடுக்கிறவர், மனம் திரும்புகிறவர்களை கண்டு நீர் அப்பா நீர் மனதுருகுகிறீர், மனதுருகுகிறீர். விசுவாசத்தில் உம்மை பார்க்கிற பிள்ளைகளை பார்த்து நீர் ஆச்சரியப்படுகிறீர். இஸ்ரவேலிலும் இப்படிப்பட்ட விசுவாசத்தை நான் காணவில்லையே என்று சொன்னவர். அமராஜா, தன்னுடைய சொந்த ஜனங்களையே அப்பா நீர் பிரஜாதி ஜனங்களோடு இணைத்து பேசும் பொழுது நீர் உயர்த்தி பேசுகிறீர். எல்லோரையும் நேசிக்கும் தேவன் அப்பா, நீங்க முழு மனுகுலத்தையும் மீட்கும்படி உண்மையாய் நேசிக்கும் தேவன். ஒருவரும் கெட்டு போவது எனக்கு சித்தமல்ல என்று சொல்லக்கூடியவர் அப்பா. இந்த காலை வேளை விசேஷித்த வேளையாக இருக்கட்டும். என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் என் பரிசுத்த ஆவியின் வல்லமை இந்த காலை வேளையில ஊற்றப்படட்டும். நித்தமும் புதிய கிருபையால் தாங்கும் என் ஆண்டவர் அப்பா. இந்த நாளுக்கான கிருபையை நீர் ஊற்றுவீராக. உம்முடைய பாதுகாப்பின் கரம் இந்த காலை வேளையில ஒவ்வொருவரையும் சூழ்ந்து கொள்ளட்டும். தெய்வீக பிரசன்னம் இந்த வார்த்தையை கேட்கிற பொழுது நிரப்பட்டும் அப்பா. உண்மையாய் தன் இருதயத்திலிருந்து, இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்மை நோக்கி பார்க்கிற முகங்கள் வெட்கப்படாது. அவர்கள் அற்புதங்களையும் அதிசயங்களையும் காண்பார்கள். நிச்சயமாகவே என்னோடு இணைந்து ஜெபிக்கிற இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, ஒரு விஷய கண்களை மூடி உன்னதரை நோக்கி பாருங்க, அவருடைய முகத்தை தேடுங்கள். உண்மையாய் உங்கள் இருதயத்தின் ஆழத்திலிருந்து அவரிடத்தில் அன்பு கூறுங்கள். வேதம் அதைத்தான் சொல்லுகிறது. நம் தேவன் அதைத்தான் கற்பனையாகவே கட்டளையாக கொடுத்திருக்கிறார். பாருங்கள், அவரை உண்மையாய் நேசிக்க வேண்டுமா? தன் முழு இருதயத்தோடும், தன் முழு ஆத்துமாவோடும், தன் முழு பலத்தோடும் தேவனிடத்தில் அன்பு கூறுவாயாக. உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல, உன்னை எவ்வளவாய் நேசிக்கிறியோ அதுபோல உன் அயலானையும் உன் உற்றாரையும் உன் உறவினரையும் நீ நேசி, அன்பு கூறு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உன் மாமியாரை நீ நேசி, உன் மருமகளை நீ நேசி, உன் பெற்றோரை நீ நேசி, உன் பிள்ளையை நீ நேசி, உன் அண்ணனை நேசி, உன் தங்கையை நேசி, உன் உற்றார் உறவினர்கள் யாவரையும் நேசி, சொந்த பந்தங்கள், உன்னை போல் படைக்கப்பட்ட மனுஷர்களை நீ நேசி. நிச்சயமாகவே என் தேவன் உன்னை ஆசீர்வதிப்பார், உன்னை பெருக பண்ணுவார். நன்றி பரிசுத்த ஆவியானவரே. வார்த்தை கேட்டுக்கொண்டு என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு மேலும் என் கர்த்தருடைய கரம் வந்து இறங்கட்டும் அப்பா. துஷ்ட கிரியைகளுக்கு, பொல்லாப்புகளுக்கு எங்களை விலக்கி பாதுகாக்கும் ஒரு நல்ல தேவன் அப்பா நீங்க. உம்மை நம்பினவர்களை ஒருபோதும் நீர் கைவிடுகிறது இல்லை. உம்மை நம்பினவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போனதும் இல்லை. உண்மையாய் தம்மை தேடுகிறவர்களுக்கு நீர் சமீபமாயிருக்கிறீரப்பா. உண்மையாய் தேடுகிறவர்களுக்கு, மறுபடியும் நான் சொல்லுகிறேன், உண்மையாய் தேடுகிறவர்களுக்கு, உண்மையாய் கர்த்தரை நேசிக்கிறவர்களுக்கு, ஏதோ அற்புதத்திற்காக மாத்திரமல்ல, அது உண்மையான அன்பு அல்ல. எதையும் எதிர்பார்க்காது தேவனை நேசித்து பாருங்கள். உங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் அவரே சந்திப்பார். அவர் நம்முடைய பரம தகப்பன். நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்று, நம்முடைய அளவு கடந்த அன்பு. தன் குமாரனை அவர் அனுப்பினார். இந்த குமாரன் மேல் வைத்திருக்கும் விசுவாசம், பிதா நம்மேல் காட்டின அன்பு குமாரன் மூலமாக வெளிப்பட்டதே. நிச்சயமாகவே இன்றும் நம்மோடு கூட வாழ வேண்டும் என்பதற்காக, நம் உள்ளத்தில் வாழ வேண்டும் என்பதற்காக தம்முடைய ஆவியை அவர் நமக்காக கொடுத்திருக்கிறார். எவ்வளவு பெரிய அன்பு! நம்மை பாதுகாக்கும்படி, வழிநடத்தும்படி இந்த பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னால், வெள்ளம் போல சத்துருக்கள் வந்தாலும் உங்களுக்காக அவர் ஜெயக்கொடி ஏற்றுவாராம். உங்களுக்கு சகலவற்றையும் கற்றுத் தருவார். உங்களை செம்மையான பாதையில் வழி நடத்துவார். நிச்சயமாகவே அவர் ஜெயக்கொடி ஏற்றுவார். சகல வெற்றியான பாதைகளில் உங்களை நடத்துவார். ஞானத்தின் ஆவியை அவர் ஊற்றுவார். உங்கள் சத்துருக்களை சிதறடிப்பார். நிச்சயமாகவே இதை கேட்கிற உங்கள் வாழ்க்கையில ஒரு மறுரூபம் உண்டாகட்டும். உண்மையான ஒரு மனம் திரும்புதல் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் உண்டாகட்டும். ஏசப்பா, என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் விசேஷித்த ஒரு வல்லம் இந்த நேரத்தில் இறங்கணும். மனம் திரும்பி குணப்படு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யாரெல்லாம் இந்த நேரத்தில் கன்மலையாகிய எங்கள் கிறிஸ்து இயேசுவை நோக்கி, அந்த உன்னதரை நோக்கி பார்க்கிற பொழுது, இயேசுவே, என் பாவங்களையும் என் அக்கிரமங்களையும் என் மீறுதல்களையும் மன்னியும், சிலுவையில என்னை நான் முழுவதுமாய் ஒப்புக் கொடுக்கிறேன், உம்மோடு கூட நானும் சிலுவையில் அறையப்படுகிறேன். இப்பொழுதே என்னை மன்னியும், என்னை ஏற்றுக்கொள்ளும், என்னை உயிர்ப்பியும். ஏசப்பா, நான் உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம் என்பதை நான் அறிவேன். உலகத்துக்கும் உலக இச்சைகளுக்கும் உலக பாவங்களுக்கும் பிசாசானவன் வைத்திருக்கும் எந்த கண்ணியிலும் நான் சிக்கிக் கொள்ளக்கூடாது. என்னை வழிநடத்தும்படி உம்முடைய ஆவியை என் மேல் ஊற்றும் அப்பா. உம்முடைய பரிசுத்த ஆவியை என் மேல் ஊற்றும். இந்த நாட்களை கடந்து செல்ல முடியாதபடி நான் சிக்கி தவிக்கிறேன். யாரோ ஒரு சகோதரி, உங்க பாவங்களை உங்களால் விட முடியவில்லை. மீண்டும் மீண்டுமாய் நீங்கள் பாவத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறீர்கள். சகோதரனே, விட முடியாத அசுத்த எண்ணங்கள், அசிங்கமான எண்ணங்கள் உன்னிடத்தில் உண்டு என்று ஆவியானவர் சொல்லுகிறார். அதை விட்டு ஓய்ந்து விடு என்று கர்த்தர் உன்னை பார்த்து பேசுகிறார். அதற்கேற்ற பலனை பரிசுத்த ஆவியினிடத்தில் கேட்கும்படி என் இயேசு கட்டளையிடுகிறார். நிச்சயமாகவே என் ஆண்டவராகிய இயேசு உங்களை விடுதலை ஆக்குவார். பலவீனனை பலவானாய் மாற்றுவார். உங்கள் கண்ணீரை துடைப்பார். உங்கள் துக்கங்கள் மாறும். விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு அந்த உன்னதரை இந்த அதிகாலை வேளையில நோக்கி பாருங்கள். ஜெபிக்கிற இந்த வேளையில தானே உங்கள் முழு இருதயத்தோடு அவரிடத்தில் அன்பு கூறுங்கள். கிறிஸ்து இயேசுவை நோக்கி பாருங்கள். சிலுவை பரியந்தம் நம்மை மீட்கும்படி, நம்மை பரலோகத்துக்கு அழைத்து செல்லும்படி, அந்த உன்னதமான வாழ்க்கையை நாம் அனுபவிக்கும்படி, அவரோடு கூட சேர்ந்து நாம் அமரும்படி அவர் நம்மை விரும்புகிறார், நம்மை நேசிக்கிறார். அளவு கடந்த அன்பை நம்மேல் வைத்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாகவே உங்களுக்கு சமீபமாய் இருக்கிறார். இந்த நேரத்தில் அப்பா வல்லமை செயல்படட்டும், பிசாசுகள் விலகி போகட்டும், அசுத்தாவிகள் பொல்லாத கிரியைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் இந்த நிமிஷமே வெளியேறட்டும். சரியான சத்தியத்தை கேட்கிற பொழுது பிசாசு பயப்படுகிறான். உண்மையான சத்தியத்தை கேட்கிற பொழுது அவன் கிரியைகள் செயலற்று போகிறது. கிறிஸ்து இயேசுவின் அன்பை காண்கிற பொழுது நிச்சயமாகவே அங்கே விடுதலை உண்டாகிறது. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சொன்னாராம். கர்த்தரை நேசியுங்கள். ஏதோ கடமைக்காக நான் உபவாசம் எடுத்தால் சரியாகி விடுமோ, நான் உபவாசம் எடுத்து இத்தனை நாள் ஜெபித்தால் சரியாகி விடுமோ? உங்கள் ஜெபத்திற்காக அல்ல பிரியமானவர்களே, அவர் உங்களை நேசிக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார். நீங்கள் அவரை நேசிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். கடமைக்கான ஜெபங்களே இன்று ஓடிக்கொண்டு இருக்கிறது.
இந்த ஜெபத்தில் அன்பில்லை, தேவைகளுக்காக முறையிடுகிறது. நிச்சயமாகவே அற்புதத்தை காண முடியாமல் எத்தனையோ ஜனங்கள் தத்தளிப்பதை நான் காண்கிறேன். இந்த காலை வேளை ஏசப்பா, உண்மையாய் உம்மை நேசித்து உம்முடைய முகத்தை தேடுகிற ஒவ்வொருவருக்கும் நீர் வெளிப்படுவீர் ராஜா. பில்லி சூனி ஆவிகள் விலகி போகும் இப்பொழுது, சத்துருக்கள் விலகி போகும் இப்பொழுது. பிசாசால் இருக்கவே முடியாது. அன்பு எங்க பேசப்படுகிறதோ, கிறிஸ்துவின் அன்பு எங்கே பேசப்படுகிறதோ, சகோதரத்துவம் எங்கே பேசப்படுகிறதோ, சமாதானம் எங்கே பேசப்படுகிறதோ, அங்கே பிசாசுக்கு இடமில்லை. அசுத்த ஆவிகள் வெளியேறட்டும் இப்பொழுது. வார்த்தை கேட்கிற பொழுது பிள்ளைகளின் எண்ணங்களின் சிந்தனைகளையும் கெடுக்கிற பொல்லாத பிசாசுகள் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் நான் கட்டளையிடுகிறேன். அத்தனை கிரியைகளும் வெளியேறட்டும். சபிக்கப்பட்ட ஆவிகள் எல்லாம் வெளியேறட்டும். குடும்பங்களை கட்டி வைத்திருக்கிற, வியாதியை கொண்டு வருகிற, பலவீனத்தை கொடுக்கிற எல்லா கெட்ட எண்ணங்களையும், விபச்சாரத்துக்கும் வேசித்தனத்துக்கும் அடிமைப்படுத்துகிற, மதுபானத்துக்கும் போதை வஸ்திரத்துக்கும் அடிமைப்படுத்தி இருக்கிற எந்த ஆவிகளும் எந்த பொல்லாத பிசாசுகளும் பிள்ளைகளின் சரீரத்தை விட்டு விலகு என்று நான் கட்டளையிடுகிறேன். ஐ கமாண்ட், இப்பொழுது நான் கட்டளையிடுகிறேன். இயேசுவின் நாமத்திலே புறப்படு. உன் இடம் வனாந்திரம். ரிபா ஷாபலபரகல தியான் துனதிவி. தேவ மகிமை இந்த நேரத்தில் இறங்கட்டும் அப்பா. தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளட்டும். சுகம், பலன், ஆரோக்கியம் ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும் அப்பா. எப்படிப்பட்ட பலவீனமும் இப்பொழுது இயேசுவின் நாமத்தினாலே அற்புத சுகத்தை பெற்றுக் கொள்ளட்டும் அப்பா. மார்பக கட்டிகள் கரைகிறது. கேன்சர் கட்டிகள் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் மறைந்து போகும்படி நான் கட்டளையிடுகிறேன். பலவீனப்பட்டவர்கள் பலவான்களாக மாறுவார்களா? உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொன்னீங்கப்பா. படுக்கையில் அவன் வியாதி முழுவதையுமே நான் மாற்றி போடுவேன்னு சொன்னீங்க. இப்பொழுதே சுகம், அற்புத சுகம் உங்க மேல இறங்குகிறது. விசுவாசத்தோடு இந்த உன்னதரை நோக்கி பாருங்க. உங்க சரீரத்துல காணக்கூடிய வியாதிகள் உங்களை விட்டு இப்பொழுது விலகும். இந்த நிமிஷமே விலகும், இந்த நிமிஷமே விலகும். கேட்டுக்கொண்டிருக்கிற பொழுது என் கிறிஸ்து இயேசு அற்புதங்களை செய்வார். விசுவாசத்தில் உங்கள் கால்களை ஊன்றி எழுந்து நடந்து பாருங்கள். சகோதரி, நீங்க நடக்க முடியாம இருக்கிறீங்க. கர்த்தர் சொல்லுகிறார், நடக்க முடியாம இருக்கிறீங்க. வலது காலில் உங்களுக்கு பயங்கரமான ஒரு வலி, அந்த காலை ஊண்ட முடியல. என் இயேசு சொல்லுகிறார், இப்பொழுது எழுந்து நடவுங்கள், நடந்து பாருங்கள். இயேசுவின் நாமத்தை சொல்லி நடந்து பாருங்க. உங்கள் கால்கள் அசைக்க முடியாத உங்கள் கால்கள் அசைக்கப்படும். நடக்க முடியாத நீங்க நடப்பீங்க. ஹல்லேலூயா. செவிடர்கள் கேட்பார்கள், குருடர்கள் பார்வை அடைவார்கள். மந்திர தந்திரங்கள் எல்லாம் இனி பலிக்காது. பிசாசானவன் கொண்டு வந்திருக்கிற வியாதிகள், பலவீனங்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகும். பலவீனப்படுத்தும் அத்தனை ஆவிகளும் இயேசுவின் நாமத்தில் வெளியேறட்டும் அப்பா. வியாதிகளையும் கஷ்டங்களையும் பண நஷ்டங்களையும் கொண்டு வரக்கூடிய எந்த ஆவிகளும் வெளியேறட்டும். இயேசுவின் நாமத்தில் நான் கட்டளையிடுகிறேன். பில்லி சூனி ஆவிகள் விலகட்டும். மந்திரங்கள், தந்திரங்கள், மாந்திரிக கயிறுகள் எல்லாம் இப்பொழுது பரிசுத்த ஆவியின் அக்கினியினாலே பஸ்பமாகட்டும். ஒன்றும் பிள்ளைகளை சேதப்படுத்தக்கூடாது.
பிள்ளைகளை சுற்றிலும் அக்கினி மதில் சுவர் எழும்பட்டும். பாதுகாப்பின் வளையம் இப்பொழுது இறங்கட்டும். என் கர்த்தருடைய கரம் மகிமையா இறங்கட்டும் அப்பா. உன்னதருடைய பார்வை ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இப்பொழுதே உண்டாகட்டும். கேட்கிற யாராக இருந்தாலும் சரி, அற்புதங்களை அதிசயங்களையும் பெற்றுக்கொள்ளட்டும். இந்த காலை நேரம் இந்த நாளுக்கான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும் நேரம். யாரெல்லாம் என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிறார்களோ ராஜா, இந்த நாள் முழுவதும் என் இயேசு நீர் பாதுகாப்பாய் நடத்துவீர். இந்த ஜெபத்தை யாரெல்லாம் மற்றவர்களுக்கு ஷேர் பண்றாங்களோ, இதை ஒரு ஊழியமாய் செய்கிறார்களோ, அவர்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை என் தேவன் கட்டளையிடுவாராக. ஏனென்றால் அநேக சாட்சிகள் இந்த ஜெபத்தை மற்றவர்களுக்கு அதை ஷேர் பண்ணி அதன் மூலமாக தேவன் அநேகரை ஷேர் பண்ண எத்தனையோ பேரை சாட்சியாக வைத்திருக்கிறார் என்பதை இயேசுவின் நாமத்தில் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு நான் அறிவிக்கிறேன். மற்றவர்களுக்கு ஐயோ என்னால சுவிசேஷம் சொல்ல முடியவில்லையே, ஐயோ அவர்களுக்கு இந்த கிறிஸ்து இயேசுவை குறித்து என்னால சுவிசேஷம் சொல்ல முடியவில்லையே, எனக்கு சொல்ல வரமாட்டேங்குது, எனக்கு பயமா இருக்குது, இல்லைன்னா சொல்லக்கூடிய சூழ்நிலைகள் அங்கே இல்லை. நீங்கள் இதை அனுப்பி பாருங்க, இந்த ஜெபங்களை அனுப்பி பாருங்க, தினமும் அவர்களை கேட்க சொல்லுங்க. நிச்சயமாக பிரியமானவர்களே, நீங்கள் அப்படி செய்கிற பொழுது கிறிஸ்து இயேசுவுக்கு நீங்கள் ஊழியம் செய்கிறீர்கள். அவருடைய சுவிசேஷம் எப்படியாவது அழிந்து போகும் ஆத்துமாக்களை மீட்கும்படியாக ஒவ்வொரு ஜனங்களுடைய காதுகளிலும் இந்த நாளிலே விழ வேண்டியது அவசியமாக இருக்கிறது. காரணம், இது எழுப்புதல் நாளாக மாறிக்கொண்டிருக்கிறது. என் இயேசு உங்களை கொண்டு பெரிய காரியங்களை அவர் செய்வார். உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் குடும்பங்களை, உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். உங்கள் சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்படும். நிச்சயமாகவே இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில என் கர்த்தராகிய இயேசு பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த நாளுக்கான அளவில்லாத ஆசீர்வாதமும், இந்த நாளுக்கான பாதுகாப்பும், இந்த நாளுக்கான கிருபையும், சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நிறைவான ஆசீர்வாதத்தையும் என் கிறிஸ்து இயேசு உங்களுக்கு தருவாராக. வேதம் சொல்லுகிறது, நித்தமும் புதிய கிருபையை தருகிறவர். தொடர்ந்து நாம் நித்தமும் அவருடைய சமூகத்தில் அமர வேண்டும் என்பது அவருடைய விருப்பமாக இருக்கிறது. ஆக நித்தமும் நித்தமும் நாம் ஒவ்வொரு நாளும் புதிய கிருபையை கிறிஸ்து இயேசுவிடத்தில் நாம் பெற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையை நாம் செயல்படுகிற பொழுது, அந்த நாளுக்கான வாழ்க்கையை நாம் ஆரம்பிக்கிற பொழுது நிச்சயமாகவே அந்த நாள் மகிமையாக இருக்கும். ஏசப்பா, இதை கேட்கிற ஒவ்வொருவருடைய கரத்துல நான் தருகிறேன் சுவாமி. கேட்ட வார்த்தையின்படி பிள்ளைகள் செயல்படட்டும். தெய்வ சமாதானம் ஒவ்வொரு இருதயத்தையும் ஆளுகை செய்யட்டும் அப்பா. இன்னும் இந்த ஊழியத்தை தாங்குகிற, இந்த ஊழியத்துக்கு அப்பா உதவி செய்கிற, இந்த ஊழியம் இன்னும் பெருக வேண்டும் என்று சொல்லி விரும்பக்கூடிய எத்தனையோ சகோதர சகோதரிகளை நீர் எழுப்பி தருகிறீர். உமக்கு நன்றி. அமராஜேசப்பா, உன்னதமான கரங்கள்ல ஒவ்வொரு நான் ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. இந்த ஊழியத்தை தாங்குகிற ஒவ்வொருவரையும் என் ஆண்டவருடைய கரம் வல்லமையாய் ஆசீர்வதிக்கட்டும். அமராஜேசப்பா, இந்த எழுப்புதல் நாட்கள்ல உடைய ஊழியக்காரனுடைய தாசனை எடுத்து பயன்படுத்த, இதற்காக ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்காக நான் இயேசுவின் நாமத்துல ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். என் கர்த்தருடைய கரம் இந்த ஊழியத்துக்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடட்டும் அப்பா. தேவ சமாதானம் ஒவ்வொரு இருதயத்தை ஆளுகை செய்யட்டும், ஆசீர்வதியும், பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, இந்த அதிகாலை ஜெபம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொன்னால் தயவு செய்து மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மாத்திரமல்ல, இதை உங்களுக்கு தெரிந்த மற்றவர்களுக்கு இதை நீங்க ஷேர் பண்ணுங்க. இதன் மூலமாக அவர்களும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.
இயேசுவே உங்க ரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க ரத்தத்தில் மகிமை உள்ளது.